தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் மனைவி தேர்தலில் போட்டி. ஆம்ஸ்ட்ராங் மனைவி தேர்தலில் போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவராக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். கடந்த 5ஆம் தேதி அவருடைய வீட்டின் முன்பாக சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சூழ்நிலையில் 20க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை நடந்து 25 நாட்கள் ஆகிவிட்டது, இன்னும் துப்பு துலங்கவில்லை. இந்த சூழ்நிலையில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங் மனைவி நியமிக்கப்பட்டுள்ளார். வருகிற சட்டசபை தேர்தலில் ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி போட்டியிடுவார் என்று அதன் தலைவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆனந்தன் தெரிவித்துள்ளார். கொளத்தூர் தொகுதியில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிடுவாரா அல்லது பெரம்பூர் தொகுதியில் போட்டியிடுவாரா என்பதை தேர்தல் நேரம்தான் முடிவு செய்வோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே குளத்தூர் தொகுதியில் மு.க. ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிட்டவர் ஆம்ஸ்ட்ராங் என்பது குறிப்பிடத்தக்கது.